பீகார் அரசியல் களத்தில் இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது, என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை என்கிற தகவல் வெளியாக இருக்கு. முகேஷ் சஹானியால் பீகாரோடைய அரசியலே பரபரக்கக்கூடிய, அனல் பறக்கக்கூடிய களமாக மாறி இருக்கு. யார் இந்த முகேஷ் சஹானி? இவரை துணை முதலமைச்சர் வேட்பாளராக இந்தியா கூட்டணி நிறுத்தியிருக்கு, என்ன காரணம்? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பீகார் அரசியல் சூடு பிடித்திருக்கு. முகா முகேஷ் அம்பானிய Congress மூத்த தலைவர் அசோக் கெலட்டின் அவர்களால் துணை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு ஏன்? இது வந்து இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தேடி தருமா? அதற்கு முன்னாடி எல்லாம் இது சார்ந்த முழு விபரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் அவர்களை ஆட்சியிலிருந்தே கலைக்க வேண்டும், அவர் அடுத்து முதல்வராக ஆகக்கூடாதுன்னு என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களே விரும்புகிறாங்க. ஏன்னா வயது காரணமாக அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கு. இது வந்து பாஜக இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குறையாகவும் பார்க்கலாம். ஏன்னா கூட்டணிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அவங்க ஒற்றுமை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நமக்கு முக்கியம் இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி தான் பீகாரில் வெல்ல வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. கருத்து கணிப்புகளும் இதன் அடிப்படையில தான் சொல்றாங்க. பீகார்ல வலுவான கூட்டணியா இருக்கிறது யாருன்னா Congress, R J D, communist, Marxist communist கட்சிகள், விவிபி கட்சியுடைய தலைவர் முகேஷ் சஹானி. இவங்களுடைய கட்சிகள் தான் பீகார்ல வலுவான கூட்டணியாவே இருக்கு அப்படிங்கிற கருத்துக்களும் தெரிவிக்கப்படுகிறது. அங்கிருந்து செய்திகளும் வெளியாகி இருக்கு. முகேஷ் சஹானி முகேஷ் சஹானி அவர்களுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் இந்தியா கூட்டணி கொடுக்கிறது? அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல அரசியல் களத்துல இவரு பீகாரே அப்படிங்கிறது ஒரு சாதிய சாதிய அரசியல் வாக்குகளை கொண்டது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அப்ப முகேஷ் சஹானி அவர்கள் ஒரு மீனவ குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வராரு. அரசியல் வந்து பல நல்ல விஷயங்களும் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனா முகேஷ் சஹானி வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாரு. அவருமே நிதிஷ்குமார் மாதிரி அங்கேயும் இங்கேயும் கட்சி மாறுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கார். இதற்கு முன்னாடி எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணியில தான் இருந்திருக்காரு. அமித்ஷா கூட பல பேரணிகள் ஒன்னா போயிருக்காரு. அங்க இருந்துட்டு சிறப்பு ஒதுக்கீடு மல்லா நிஷாந்த் இந்த சமூகத்துக்கெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தராததுனால விலகி வந்துட்டாரு. வந்ததுக்கு பிறகு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேர்தலை சந்திக்க இருக்கிறார். இந்தியா கூட்டணியோட இணைந்திருக்கிறார். ஏன் முகேஷ் சஹானி பீகார் அரசியல்ல முக்கியம், என்ன திருப்பத்தை ஏற்படுத்த போறார் அப்படின்னு பார்த்தோம்னா, யாதவர்கள், முஸ்லீமுடைய வாக்கு, தலித்துகளுடைய வாக்கு, இவங்களுடைய வாக்கு எல்லாமே tejashwi yadav அவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தியும் அங்கே நிற்கிறார். ராகுல் காந்தி Congress உம் நிற்குது. அப்போ பிரபலமான முகமாக tejashwi yadav இருக்காரு, ராகுல் காந்தி இருக்காரு, அடுத்து முகேஷ் சஹானி இருக்காரு. இவங்களாம் நிற்கின்ற பொழுது ஒட்டுமொத்த வாக்குகளும் வரும். மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமான மல்லா அப்படிங்கிறது மீனவ குடும்பத்தை சேர்ந்த சமூகம், அவங்களுடைய வாக்குகளும் வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வாக்குகள் எல்லாம் வந்துருச்சுன்னா பாஜக டெபாசிட்டை கூட வாங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாஜகவுக்கு ஏற்கனவே இஸ்லாமியர்களுடைய வாக்கு இல்லை, இந்துக்களுடைய வாக்கு தான் இருக்குது. இப்போ இந்துக்கள் வாக்கை வைத்து மட்டும் அவங்க ஆட்சியில் அமர முடியுமா அப்படின்னா அதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. பாஜக வந்து பீகார்ல மக்கள் விரோத அரசா மாறிட்டு வருது. மக்கள் விரோத அரசா மாறுனதுனாலதான் எல்லாருமே இப்ப இந்தியா கூட்டணி பக்கம் திரும்பி இருக்காங்க. பேரணி பேரணியா திரும்பி இருக்காங்க, கூட்டம் கூட்டமா திரும்பி இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே ராஜினாமா செய்திருக்காங்க, கேட்டது சீட்டு கேட்டது கொடுக்கலன்னு சொல்லிட்டு. பாஜக கட்சிக்கு ஒரு பெருமை இருக்கு என்னன்னா, கூட்டாளியே ஒரு கட்சியை சேர்த்துக்குவாங்க, சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியை உடைக்கிறதுல சகலகலா வல்லவன் பாஜக மட்டும்தான். அந்த பெருமை பாஜகவுக்கு இந்திய வரலாற்றிலே இருக்குதுன்னு அனைவராலும் அறிந்த விஷயம்தான். இப்ப முகேஷ் சஹானி செய்தியாளர்களை சந்தித்து ஒரு வலுவான உறுதியான விஷயங்கள்லாம் தெரிவித்திருக்கார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கங்கை நீரை கையில் ஏந்தி சபதம் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான வாசகத்தை சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி பாஜக கூட இருந்தோம், அவங்க எங்களை உடைத்து விட்டார்கள், இனிமேல் பீகாரில் congress கூட்டணி ஆட்சிக்கு வந்து பாஜகவை பீகாரிலிருந்து துரத்தி அடிக்காம விடமாட்டோம், பாஜகவை உடைக்காமல் விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கார். ஏன்னா பாஜக கூட்டாளி வைக்கிறாங்க, வைத்த பிறகு அவங்களுடைய காரியங்கள்லாம் நிறைவேறிய பிறகு கட்சியவே சுக்குநூறா உடைத்தர்றாங்க அப்படிங்கிற குற்றங்கள் எல்லாம் தொடர் குற்றகா தொடர்கதையாக குற்றங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறா? பாஜக ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவதற்காக ஒருத்தரை பயன்படுத்தி கொண்டு தூக்கி எறிகிறாங்க இல்லையா, மலைப்பாம்பு மாதிரி விழுங்கிடுறாங்க. இதெல்லாம் உருவகங்கள், பாஜக மேல வைக்கக்கூடிய குற்றம் சார்ந்த உருவகங்களா இருக்கு. அதை பாஜக என்னைக்கு தன்னுடைய இடத்துல இருந்து துடைத்து எறியுதோ அப்பதான் பாஜக மீதே நம்பிக்கை வரும். பாஜகக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்புறம் எங்க வெளியில இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை வரும் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப சஹானி அவர்கள் சொல்றாரு, இந்தியா கூட்டணியோட நாங்க இணைந்து பணியாற்ற தொடங்க இருக்கிறோம், இது வலுவான கூட்டணியா மாறப்போகிறது. வலுவான கூட்டணியா மாறுறது மட்டும் இல்லாம பீகார்ல நிச்சயமாக அரசாங்கம் அமைப்போம், பாஜகவை விட்டு வெளியேற்றுவோம் அப்படின்னு வலுவான உறுதியா தெரிவித்திருக்காரு. முப்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் மிகவும் மிகவும் பின்தங்கிய வாக்குகள் இவருக்கு இருக்கு. ஏன்னா அவர் அல்லாவுடைய மகன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் முகேஷ் சஹானி அவர்களுக்கு கிடைக்க போவதா சொல்லப்படுறாங்க. ஏன்னா முகேஷ் சஹானி ஏன் இந்தியா கூட்டணி முன்னிலைப்படுத்துது அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள், வாழைப்பழமும் தேங்காயும் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கடின உழைப்பு தெரியுமா?
இல்லை கடற்கரை ஓரங்கள்ல இருந்து புயலிலையும் மழையிலையும் மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு கடின உழைப்பு தெரியுமா? அப்ப அந்த சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லாம உழைப்புனா என்னன்னு தெரிகிற அந்த மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வாரு, நல்ல விஷயங்களை செய்வாரு. ஏன்னா ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு தலைவனை நம்ம பிரதிநிதிப்படுத்தணும்னா அவனு அவர்களுக்குத்தான் தெரியும் அந்த கடின உழைப்பும் வலியும் என்னன்னு. அவங்க வந்து அவங்களுடைய மக்களின் பிரதிநிதியாக இருந்து மக்களின் குரலாக இருந்து பல நலத்திட்டங்களையும் அங்க நடக்கக்கூடிய குற்றங்களையும் தட்டி கேட்பாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் முகேஷ் சஹானி அவர்களை இந்தியா கூட்டணி துணை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தியிருக்கு. இதே மாதிரி இளைஞரா முதலமைச்சர் வேட்பாளராக tejashwi yadav அவர்களை நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா அங்கே ஒட்டு மொத்தம் வேலை வாய்ப்பின்மை, வேலை வாய்ப்பு திண்டாட்டம் தான் நடந்திருக்கு. அப்போ இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுக்கணும்னா இன்னொரு இளைஞரால தான் முடியும். அந்த அரசியல் களத்துக்கு ஏற்ற மாதிரி பீகாரையை மாற்றி அமைக்கிற திறன் tejashwi yadav அவர்கள் இருக்கு. அதனால முதலமைச்சராக tejashwi yadav அவர்களும் துணை முதலமைச்சராக முகேஷ் சஹானி அவர்களும் வந்தால் மிகவும் நல்லா இருக்கும். அவங்க தான் வருவாங்கன்னே கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த முகேஷ் சஹானி யாரு அப்படின்னு இன்னும் நம்ம தகவல் தெரியணும்னா, பீகார்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தர்பங்கா அப்படிங்கிற பகுதியில பிறக்கிறாரு. பீகார்ல இருந்து மும்பைக்கு வேலைக்கு போறாரு. அங்க போய் என்ன வேலை செய்யற செய்யறாருன்னா சினி ஃபீல்டுல ஷாருக் கான் ஷாருக் கான் அவர்களுடைய அரங்கு, ஷாருக் கான் நடிக்கக்கூடிய படங்கள்ல அரங்கு வடிவமைப்பாளராக வேலை செய்யறாரு. செய்த பிறகுதான் அதுக்கப்புறம் தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜகவோட இணைகிறாரு. இணைந்து அமித்ஷாவோட பல பேரணிகள் போறாரு. அமித்ஷாவுடைய பல பேரணிகளுக்கு ஹெலிகாப்டர்ல போயிருக்காரு. பாஜகவோட ஒட்டி உறவாடி தான் இருந்திருக்காரு. ஆனா ஏன் இருந்தாருன்னா அவங்களுடைய சமூகத்துக்கு சிறப்பு ஒதுக்கீடு தரும்னு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க அமித்ஷா. ஆனா அதெல்லாம் நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றாதது பிறகுதான் அவங்க கட்சிக்குள்ள சண்டை ஏற்பட்டு பிரிந்து வந்ததா செய்தி சொல்லப்படுகிறது. மறுபடியும் அந்த சிறப்பு ஒதுக்கீடு கேட்டு போராடி இருக்காங்க. அதற்கான எந்த பதிலும் இல்லை. பாஜக தன்னுடைய கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவுமே செய்யல. அப்ப எங்க அடுத்த மக்களுக்கு செய்ய போறாங்க? அடுத்த கட்சி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் அறிந்த முகேஷ் அம்பானி தான் கட்சி விட்டு விலகி இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்காரு. பீகார் அரசியல் தேர்தலை சந்திக்க போறாரு. இது மட்டும் இல்லாம அறுபது தொகுதிகள் கிட்ட போட்டியிட போறதா சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. நிச்சயமாக அவங்களுடைய தொகுதிகள் மல்லா சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளை போட்டியிட்டாருன்னா இவர் முத துணை முதலமைச்சராக வருவதற்கான பெரும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் rahul gandhi அவர்கள் போட்ட ஸ்கெட்ச் பிளான்னே சொல்லலாம். ஆனா என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னே தெரியாம இருக்கு. நிதிஷ்குமார் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஓட்டே போயிடும். ஓட்டு போயிடுச்சுன்னா பாஜகவுக்கும் அவமானம், என் ஜேடியுக்கும் அவமானம். ஆனால் இருந்தாலும் சிராக் பாஸ்வான் வந்து கேபினெட் மினிஸ்டர் வந்துட்டு இங்கே வந்து களமிறக்கிறார். தலித்தரோட வாக்குகள்லாம் வரும்னு பார்ப்போம். ஆனால் அவரை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாமே tejashwi yadav அவர்களுக்கு தான் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிக்கப்படுகிறது. இப்போ எத்தனை சதவீதம் யார் யாருக்கு போகும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஆறு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அவங்களுடைய வாக்குகள் எல்லாம் முகேஷ் அம்பானிக்கு போகுங்கிறாங்க. முப்பத்தி ஆறு சதவீதம் tejashwi yadav அவர்களுக்கு போகும். அப்புறம் Congress உம் நிற்கிறதுனால Congress உக்கும் போகும். இது மட்டும் இல்லாமல் பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர்களுடைய வாக்கு எல்லாமே என்டிஏ கூட்டணிக்கு தான் போகுங்கிறாங்க. பதினாலு சதவீதம் யாதவ சமூகத்தினர் சேர்ந்த வாக்குகள். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்த்தா இந்தியா கூட்டணி தான் பீகாரில் முன்னிலையில் இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம சகோதரிகளின் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி அமைத்தால், பீகாரில் ஆட்சி அமைத்தால் tejashwi yadav அவர்கள் மாதம் பெண்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். பீகார் மாடலை பாருங்க, திராவிட மாடலை பார்த்து பீகார் மாடல் வந்து ஒரு முன் உதாரணமாக பெண்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சுய உதவி குழுக்களில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் நிரந்தர பணியிடம், மாதம் முப்பதாயிரம் கிட்ட சம்பளம். பாஜக பத்தாயிரம் சொன்னா இவங்க முப்பதாயிரம். இப்போ பத்தாயிரம் பெருசா முப்பதாயிரம் பெருசா? மக்கள் சிந்தித்து பணம் தராங்களே அப்படிங்கிறதுக்காக யாரும் ஓட்டு போட வேணாம். சிந்தித்து இந்த தலைவர் வந்தா என்னுடைய வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு சிந்தித்து ஒவ்வொரு நபரும் சிந்தித்து வாக்களியுங்கள். நிச்சயமாக பீகார் மாறும், பீகார் மாநிலத்தை மாற்றுவோம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.